அரங்கரும் அடியேனும். ஓம் அகத்தீசாய நம. அரங்கமுருகா நினது திருவடி சரணம். திருக்குறள் நாடு. பல்கொழுவும் பால் செய்யும் உட்பகையும் வேந்தலைக்கும் கொல் குறும்பும் இல்லாத நாடு. பலதரப்பட்ட அரசியல் கட்சிகளும் அரசை அழிக்கும் உள்பகைவர்களும் மக்களை துன்புறுத்தும் கொள்ளை கூட்டத்தாரும் இல்லாமல் இருத்தலே நாடு ஆகும். கருத்து வேறுபாடுகள் காரணமாகவே பல கட்சிகள் உருவாகின்றது என்ற ஆறுமுகப் பெருமானே. பல வகையான கட்சிகள் இருந்தால் அரசியல் நன்றாக நடைபெறாது. உள்பகை இருப்பின் அரசர் வாழ முடியாது. கொள்ளையடிக்கும் கும்பல் இருந்தால் மக்கள் நிம்மதியாக இருக்க முடியாது என்கின்றார் பல யுகங்களையும் காலத்தையும் உணர்ந்த மகான் திருவள்ளுவ பெருமான். கலியுகத்தில் இம்மூன்றும் ஒன்றாக உள்ளது. அரசியல், அரசன், மக்கள் இவை மூன்றும் நன்றாக இருக்க வேண்டுமானால் அந்த நாட்டில் தர்மம் தழைத்திருக்க வேண்டும். ஆறுமுகப் பெருமானின் அருட்பார்வை பெற்றிருக்க வேண்டும். இறையருள் இருந்தால் ஒத்த கருத்துக்களை கொண்டிருக்கவும், உட்பகை என்ற நோய் இல்லாதிருக்க அறத்தோடு இருப்பதும், மக்களிடத்தில் தீய எண்ணங்கள் இல்லாதிருக்க பக்தியும் பயமும் இருப்பின் நாடு செழிக்கும். மனிதர்கள் ஆட்சியில் மக்களோ மன்னனோ நீதியும் நேர்மையும் அறமும் தர்மமும் அவர்களிடத்தில் இல்லையெனில் இறைவன் இயற்கையோடு இணைந்து தர்மத்தை சத்தியத்தை நிலைநாட்ட நிச்சயம் வருவான். பதவிக்காகவோ புகழுக்காகவோ பொருளுக்காகவோ ஆசைப்பட்டு பல தீய வழிகளில் நடப்பவர்கள் இறைவன் கண்காணித்து கொண்டுள்ளார் என்பதை உணர்வதில்லை. உணரும்போது அவர்கள் இருப்பதில்லை. இதுவே காலத்தின் கட்டாயம். முருகயுகம் வெளிப்படும் காலம் ஆறுமுகப் பெருமானின் புகழ் உலகெங்கிலும் பரவும். குருவின் அருளோடு பணிவான காலை வணக்கம்.